நீங்கள் இந்த மனதையும் ஆன்மாவையும் பார்க்க முடியுங்களா, உணர முடியுமா?
பார்க்கவும் முடியும்.
பார்க்கவே முடியும்.
ஆமாம், பயிற்சியெல்லாம் பார்க்கலாம், ஆன்மாவை பார்க்கலாம்.
பயிற்சியால் பார்த்துக்க முடியும். தன் ஆன்மாவையும் தன் மனதையும்,
மனம் போய் ஆன்மாவோட இணையும் போது ஆன்மாவை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா மனசை பார்க்க, மனசை வந்து உணரலாம்.
தன் மனம் ஆன்மா
அது எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு நீங்கள் பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போதே தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
மனசு சரி சரி
ஏன்னா பயிற்சி பண்ணும்போது இந்த அந்த கரணன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த அந்த கரணத்தில் வந்து சித்தம், புத்தி, மனம், அகங்காரம். இந்த சித்தம், புத்தி, மனம், அகங்காரத்தில் வந்து என்னென்னா இந்த மூணுக்கு அங்கே வேலை இல்லை.
சரி.
சித்தத்துக்கும் வேலை இல்லை, புத்திக்கும் வேலை இல்லை, அகங்காரத்துக்கும் அங்கே வேலை இல்லை.
அகங்காரத்துக்கு வேலை
அப்படி உட்காந்துட்டிங்கன்னா ஆனால் அந்த மனம் சும்மா இருக்காது,
பயங்கரம் வந்துகிட்டே இருக்கு.
பேசிக்கிட்டே இருக்கும் உள்ளுக்குள்ளே, தொண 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 பேசிக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் அதை கவனிக்கணும். நீங்கள் அதை ஏடா இவ்வளோ பைத்தியக்காரன் நல்லா இருக்கும்.
ஏன் வருது?
ஒரு படத்தில் வடிவேலு சொல்லுவானே, திருட்டு பையன் கூட அவ்வளோ நாளாக வாழ்ந்தேன் நானே அப்படின்னு.
சரி
அப்போ தான் தெரியும், இந்த பைத்தியக்காரன் கூட தான் நான் இவ்வளோ இத்தனை ஜென்மமாக நான் வாழ்ந்தேனா, இப்படி பைத்தியக்காரத்தனமாக இருக்குது. அதான் முன்னுக்கு பின் முரணாக பேசிக்கிட்டே இருக்கும் அது.
சாமி உட்காந்தா தான் அது வேலையே செய்யும்.
அப்போ தான் தெரியும் அந்த மனசுடைய வீரியம் என்ன அப்படின்றது அப்போ தான் தெரியும்.
உள்ளே போகிற கூடாமல் பண்ணும்.
அப்போ இது மோசமானது, இது இதை வந்து நம்ம வந்து அழிக்கணும், இல்லை இதை வந்து அடக்கணும் அப்படின்ற அங்கே அந்த கான்செப்ட் நமக்குள்ளே வருது. அப்போது அது அடங்கும் போது தான் இறைக்காட்சி தோன்றும். அது இருக்கிற வரைக்கும் இறைக்காட்சி தோன்றாது.
சரி,
இறைவனை உணர முடியாது, தன்னையும் உணர முடியாது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த மனம். மனம் அமைதி ஆயிடுச்சு, அடங்கிடுச்சுன்னா அடுத்த கணமே உங்களுக்கு இறைவன் உங்களுக்கு பிரசன்னமாயிடுறார்.
சொன்ன மாதிரி கனெக்டும் ஆக முடியும். நல்லா உள்ள பயிற்சியோட இதில் சரிங்க.
ஆமாம், அது ஒரு எப்படின்னா அது ஒரு பூட்டு மாதிரி தான். அது ஒரு பூட்டு மாதிரி பூட்டி இருக்குது. அது நம்மளை போட்டு பூட்டி வச்சிருக்குது. அது அந்த பூட்டு திறக்கணும். மனம்ன்ற பூட்டு திறந்துடணும். திறந்துருச்சுன்னா கதவு திறந்துடும்.
இப்போ அந்த மாதிரி நம்ம செயல்பட்டு எல்லாம் அழிக்கணும்.
ஆமாம், இதுக்கு அடிப்படையாக வந்து இந்த மனசை வந்து விலாசம், அதாவது நல்லா விஸ்தாரமாக ஆக்கிக்கணும் மனசை.
எந்த நேரத்தில் நிறுத்தி வச்சுக்கிறோம் அந்த குறுகிய மனப்பாடம் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கணும். என்ன இப்போ நம்ம வீட்டிலே பார்க்குற திடீர்னு கண்ணாடி எடுத்து பார்க்குற உடஞ்சி வச்சு போட்டு அவனை அடிக்காமல் சரி விட்றா அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃப்ரீயாக போகணும் எல்லா இடத்துலையும்.
ஃப்ரீயாக இருக்கணும், எது வந்தாலும் வரட்டும், அவ்வளோதான். ஆனது ஆகி போச்சு. வந்து இடிச்சுட்டான், வண்டியில் வந்து இடிச்சுட்டானா, ஆமாம், வண்டியில் போயிட்டே இருக்கோம், இதில் ஒருத்த வருவான்,
இதே ஒரு கம்பெனியில் நம்மளை கீழே வேலை செய்கிறாங்க, சரி ஆகிப்போச்சு சரி விடு அப்படின்னு எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கும் தன்மை வந்தால் தான் அந்த மனம் அமைதியாயிடுச்சுன்னு அர்த்தம்.
ஆமாம், இதில் ஒருத்த வருவான், இடிச்சிட்டான்னு வச்சிங்களேன், சரி போப்பா போப்பா அப்படி போயிடணும்.
சரி விடு,
நீ ஏன் இடிச்ச, நீ எதுக்கு இப்படி பண்ண, நான் ஒழுங்காக தானே வந்தேன், அவனை போட்டு தொல்லை பண்ணி அவனை சண்டை போட்டு கடைசியில் அவன் நிம்மதியும் கெடுத்து இவன் நிம்மதியும் கெடுத்து அன்னைக்கு பூரா டென்ஷன்லேயே உட்காந்துருக்க வேண்டியதுதான்.
அதை ஏற்றுக்கும் தன்மை வரும்போதே மனம் மாறுது.
இந்த மன தெளிவை நம்ம அடைய வேண்டும். இந்த மனம் தெளிவை அடையும் போது தான் மனம் விஸ்தாரமாக மாறும். விஸ்தாரமாக மாற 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 அந்த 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 மனசுக்குள்ளே இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் வெளியில் போயிடும். அப்போ அழுக்கு வெளியில் போனோன்னா இருள் நீங்கின உடனே வெளிச்சம் வந்துடும். அதுக்குள்ளே வெளிச்சம் வந்துட்ட உடனே அடுத்த நிலை என்னது? இறை நிலை தான். இறைவனை நீங்கள் ஈஸியாக உணர்ந்துடலாம்.
அவ தெரியாமல் செய்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம், நாம் உணர்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
அப்போ அதுக்கு நம்ம வந்து
இந்த ரெண்டும் தெரியும் போது நம்ம ஃப்ரீ ஆயிடுறோம்.
ஆமாம்
எப்பவுமே பிரச்சனை இல்லாமல் போயிடும்ல. அப்போ அந்த நிலைக்கு வரும்போது சரி ஓகே இவன் ரெடி ஆகிட்டு அப்படின்னு இறைவன் வந்து அந்த இடத்துல நம்மளை சந்திக்க வைக்கிறான். இந்த மாதிரி ஒரு ஒரு என்னுடைய கற்பனை.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. எல்லாத்துக்குமே ஒரு காரண காரியம் இல்லாமல் எதுவுமே நடக்காது.
அதான் அதான்
ஆமாம், அவன் போன ஜென்மத்தில் உங்களுக்கு சண்டைக்காரனாக இருப்பான், இந்த ஜென்மத்தில் அவன் யாருன்னே தெரியாது, உங்களுக்கு யாருன்னு தெரியாது.
நம்ம
திடீர்னு சண்டை வந்துடும் ரெண்டு பேர்த்துக்கும்.
சரிங்க.
<laughs> திடீர்னு சண்டை வந்துடும்.
அந்தந்த இடத்துல
அவனை அன்றைக்கி அசிங்கமாக திட்டுவீங்க, அவன் உங்களை அசிங்கமாக திட்டுவான். காரணமே இருக்காது, ஒரு சின்ன காரணம் தான் இருக்கும் அதுக்கு.
வந்து மச மச நேரிடுவேன்.
ஆமாம், ஒரு சின்ன காரணம் தான் இருக்கும். ஒரு வார்த்தை கேட்டிருப்பீங்க, என்ன இப்படி பண்ணிட்டேன்னு கேட்டிருப்பீங்க, அவன் உங்களை ஒரு மாதிரி பேசிடுவான். உடனே நீங்கள் 4 வார்த்தையை திட்டிடுவீங்க, உடனே சண்டை பெருசாகிடும்.
என்ன நடந்ததுன்னே தெரியாது அப்புறம்.
என்ன நடந்து ஒரு கணப்பொழுதுல எல்லாம் நடந்து முடிஞ்சு.
அந்த ஒரு ஆமாம் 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 நல்லா நடந்தது.
இது பல பேருடைய வாழ்க்கையில நடந்திருக்கும், அது நடந்திருக்கும். இப்போ ஒரு சொந்தக்காரன் சண்டை போடுறான்னா அது வேறு விஷயம், அப்பன் பிள்ளை சண்டை போடுறான்னா அதே விஷயம், அது வேறு விஷயம். எவனோ ஒருத்தன் ஊர் பேர் தெரியாதவன், அவனுக்கு நமக்கு சம்மந்தமே இருக்காது.
அடுத்தவங்க கூட பூரா எல்லா வேலையும் முடிச்சிருப்போம்.
ஆமாம், கொஞ்ச நேரத்தில் அவனுக்கு நமக்கு பெரிய சண்டை வந்து ஓஞ்சி போயிடும்.
ஆமாம், அது வருஷக்கா அப்புறம் போயிட்டே இருக்குது.
இதெல்லாம் வந்து வினை பயன், இதெல்லாம் வினையுடைய விளையாட்டுக்கள்.
இப்போ அந்த இடத்துல நம்ம நிறுத்தி நிதானிச்சு மனதும் ஆன்மாவும் பயந்துக்கணும்.
அப்போ இதெல்லாம் வந்து
கரெக்டாக யூஸ் பண்ணணும் அந்த இடத்துல. ஓ, இப்படி ஒன்று வந்துருச்சு, சரி இதுக்கு என்ன பண்ணலான்னு அந்த இடத்துல நம்ம ட்ராவல் ஆகணும் கரெக்டாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம், விடு, ஓஞ்சி போகிறான் விடுன்னு விட்டுறணும்.
அப்போ தான் நம்ம இந்த இடத்துல நம்ம வந்ததுக்கு ஒரு தகுதி.
சரி விடு, ஓஞ்சி போனான் விடு, அவனை ஏன் கேட்கணும்?
நடந்து போச்சு, நீ என்ன பண்ணுறது?
ஆமாம், நீ கேள்வி கேட்டீங்கன்னா சண்டைக்கு வந்துடுவான். ஏன் கேட்குறது? அவன் சண்டைக்கு வந்து சண்டை போட்டு என்ன ஆக போகுது?
ஒன்றா இப்போ
ஒன்றுமே ஆக போகிறதில்ல. தேவையில்லாத மன உளைச்சலை தான் ஏற்படும் நமக்கு. அதனால் அதில் புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுலேருந்து விலகணும்.
விலகி போகிறதான் மனம் அலைஞ்சதுன்னு ஒரு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாம், புரிஞ்சுக்கிட்டோம்.
நம்ம இல்லை விலகலை அப்படின்னா பிரச்சனை பண்ணுறேன்னு அர்த்தம்.
பிரச்சனை பண்ணுறோம், நம்ம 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 பிரச்சனை பண்ணுறோன்னா நம்ம இன்னும் அதுலேருந்து பரிபூர்ணமாக வரல, வெளியில் வரலன்னு அர்த்தம்.
நம்ம போய் பயிற்சியில் உட்காந்தா எனக்கு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்குள்ளே பூரா கொட்டாய் வந்துக்கிட்டே இருக்குது.
தூக்கம் வருது.
தூக்கம் இல்லைங்க, கொட்டாய் தூக்கம் வர்றதில்லை எனக்கு.
ம் ம் ம்
நானும் கிட்டத்தட்ட ஒரு 21 நிமிஷத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே போயிட்டே இருக்கிறேன். ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒருக்கா என்னை செய்யவே விட மாட்டேங்குது. ஆனால் முயற்சி பண்ணி செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் கொட்டாய் வந்துக்கிட்டே இருக்குது. ஐயா கிட்ட கேட்டால் சரி வாங்க பேசிக்கலாம் அப்படின்னாரு.
அதெல்லாம் அது வந்துட்டு அது சில பேருக்கு அது வரும். இந்த மூதேவி சேஷ்டைன்னு சொல்லுவாங்க, அது மூதேவி சேஷ்டை அப்படின்னு சொல்லுவாங்க.
அது என்ன என்னங்க என்ன சரி ஆனால் உங்ககிட்ட நான் எது வந்தாலும் கேட்டுக்கிட்டே ஏன் அது மன திருப்தி ஆகிக்கணும்ல.
அது அதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரி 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 சரி.
அதெல்லாம் வந்து நீங்கள் கடந்து போயிட்டு தான் இருக்கணும், போகத்தான் இருக்கணும். இடுப்பு வலிக்கும், கை கால் வலிக்கும், முட்டி வலிக்கும், மூட்டு வலி வரும், கொட்டாய் வரும்.
ஆமாம், இடுப்பு பயங்கரம் வலிக்குதுங்க, கை கால் எல்லாமே அப்படியே தான், உடம்பே ஒரு மாதிரி ஆகிக்குது.
இதெல்லாம் வந்துட்டு மாயையின் விளையாட்டுகள். அதெல்லாம் வந்து உங்களை வந்து அது பண்ண விடாது அவ்வளோ சீக்கிரம்.
இதுலேருந்து அவன் தப்பிப்பானா அப்படின்னு தான் அந்த ஃபைனலுக்கு வந்துட்டுருக்கு.
வந்து உங்களை வந்து எப்படின்னா இதுலேருந்து நீ உங்களை அதை வெளியவே விடாது.
சரி சரிங்க, தூக்கி கேட்கட்ட போ.
முடிஞ்ச வரைக்கும் அது என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணும். அது நீங்கள் அதை கடந்து தான் வரணும்.
சரிங்க,
வலிச்சா வலிக்குது, இருந்தால் இருக்குது, அவ்வளோதான்.
ஓ அவ்வளோதான், முடிவே பண்ணிட்டு இறங்கிட வேண்டியதான்.
ஆமாம், இது அப்படியே வலிக்குது, வலிக்கிட்டு வலிக்கிட்டு விட்டுட்டா திருப்புளி வச்சு குடையும்.
ஆமாம், குத்தும் குடைச்சல் மாதிரி பண்ணுங்க,
உள்ளுக்குள்ளே ஒரு திருப்புளி வச்சு குடையிற மாதிரியே இருக்கும். அதையும் தாங்கணும் நீங்கள்.
தாங்கி கொடுத்தா வேலை முடிஞ்சு.
இப்படி தாங்கி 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 நீங்கள் அதை கடந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அது போடா, இதுக்கு மேலே இவனை ஒன்றுமே பண்ண முடியாது நம்மளால் அப்படின்னு அதை விட்டுடும்.
சரி,
அதுக்கப்புறம் நீங்கள் ஜாலியாக வெளியில் வந்துடலாம். அதுலேருந்து
அதெல்லாம் நாம் தாங்கி வர்றதை முக்கியமாக.
தாங்கி வரணும்.
சரி
ஏன்னா மாயையின் விளையாட்டு அவ்வளோ விளையாட்டுன்றது ஈஸியானது இல்லை.
சரி
ஏன்னா இறைவனே மாயை தான், இறைவனே ஒரு மாயை தான்.
சரி, மாய் ஆமாம்,
அதனால் வந்துட்டு அவர் ரெண்டு பக்கமாக இருக்கிறான். ஒரு பக்கம் கடவுளாக இருக்கிறான், இன்னொரு பக்கம் மாயையாக இருக்கிறான்.
என்னதான் பண்ணுறான்னு பார்க்கலாம்.
எந்த பக்கம் திரும்புகிறானே சொல்ல முடியாது.
எந்த பக்கம் திரும்புகிறானே சொல்ல முடியாது. அப்போ நம்ம உஷாராக கொஞ்சம் கவனமாக, ஐயா என்னை போட்டு ஏன் அப்படி படுத்துற,
நேரடியாக நம்ம அவர் கூட பேசணும்,
ஆமாம் ஏயா விடியா நீயா, இனிமேலும் ஏயா என்னை போட்டு இப்படி படாத பாடு படுத்துற, விட்டுடியா போதியா அப்படின்னு அவர்கிட்ட சொல்லணும், கெஞ்சணும்.
கெஞ்சி கூத்தாடணும்.
ஒன்னோட ஒன்றா ஒன்னோட நீங்கள் எந்த கேள்வி கேட்டிங்கனாலும் ஆன்மீக சம்மந்தப்பட்டது, அது ஒன்னோட ஒன்றா ஒன்னோட ஒன்றா தொடர்புலேயே தான் வரும்.
ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகிக்குது.
அது இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் நம்ம.
வித்தியாசமான கேள்விதான், பல முறை பல மகான்களிடம் கேட்ட கேள்விதான். ஆன்மீகவாதிகள், நாத்திகவாதிகள். ஆன்மீகவாதிகள் வந்து சில ஆன்மீகவாதிகள் சீக்கிரமே இந்த உலகத்தை விட்டு போயிடுறாங்க. சில நாத்திகவாதிகள் நெடுங்காலம் கூட வாழ்ந்து விடுகிறார்கள். அப்போ கடவுள் இருக்கு இல்லை அப்படின்னு சொல்றவங்க, கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க ரொம்ப நாளைக்கு கூட இருந்துடுறாங்க. கடவுள் இருக்குன்னு சொல்றவங்க ஏன் சீக்கிரம் மடிகிறாங்க? இந்த மரணத்திற்கும் கடவுள் இருக்கிறாரு இல்லைன்னு சொல்றதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்றதான் கேள்வி. இது இந்த கேள்வியை வந்து நாம் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, கடவுள் இருக்கு இல்லை அப்படின்ற, கடவுள் இருக்கு இல்லைன்னு வந்து கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எப்படி நம்ம நம்புகிறோம்? ஒரு சராசரி பார்வை எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த உலகத்தெல்லாம் ஒரு ஜீவராசியெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் இதில் ஒரு நமக்கு ஒரு பிரமிப்பு தோணும் போது சரி கடவுள்னு ஒருத்தர் இருப்பார் அப்படின்னு தான் தோணுது. அப்போ இதெல்லாம் வந்து இயற்கை அப்படின்னு சொல்லி நாத்திகவாதி சொல்கிறாங்க. அந்த இயற்கையை தான் நம்ம கடவுள்னு சொல்கிறோம். கடவுள் அப்படின்றது வந்து ஒரு தனி பொருளே கிடையாது. அது நம்மளுடைய கலாச்சாரத்தில் நிறைய உருவ வழிபாடுகள் நமக்கு உண்டு, அதிகம் உண்டு. அதில் ஏகப்பட்ட உருவ வழிபாடுகள் உண்டு. முருகன், விநாயகர், அப்புறம் வந்துட்டு தட்சிணாமூர்த்தி, இன்னும் ஏராளமான சரஸ்வதி, பார்வதி, இப்படி ஏராளமான உருவ வழிபாடுகள் உண்டு. அப்போ கடவுள்னா ஏதோ ஒரு உருவத்துல தான் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம், ஒரு நம்பிக்கை நம்மளது இந்திய கலாச்சாரத்தில் உள்ள கடவுள் நம்பிக்கை இப்படித்தான் இருக்கிறது. ஆனா நீங்க நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்திலே கடவுள் அப்படின்னா என்னன்றதை கொஞ்சம் டீப்பா போனீங்கன்னா புரிஞ்சுக்க முடியும். இது மேலோட்டமான கருத்து தான். இதுவே தீர்ப்பு, இறுதி தீர்ப்பு கிடையாது. கடவுள் வந்து முருகப்பெருமான் ரூபத்திலே இருக்கிறாரா அப்படின்னா அப்படி கிடையாது. கடவுள் சிவபெருமான் மாதிரி புலித்தோலை போத்திக்கிட்டு அப்படி கையில கழுத்துல பாம்பை சுத்திக்கிட்டு இருக்கிறாரா அப்படி அதுவும் கிடையாது. அப்போ வந்துட்டு கடவுள்னா என்ன அப்படின்றத ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அந்த அதுக்கு விடை தேடுவதே வந்து மிகப்பெரிய விஷயம். அது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு விடை தேடி அதை வந்து ஆதாரபூர்வமாக தான் உணர்ந்து கொள்வது அப்படிங்கிறது அது மிகப்பெரிய விஷயம். அது ஒரு தனி ட்ராக், அது அப்படி போகட்டும். அது இப்போ வந்துட்டு நாத்திகவாதிக்கும் ஆன்மீகவாதிக்கும் என்ன, ஏன் இந்த ஆயுள் காலம் குறை மாறுபடுகிறது அப்படின்னு கேட்டால், ஆயுள் காலத்திற்கும் ஆன்மீகத்துக்கும் நாத்திகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அது வேற. அதாவது அவருடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது வந்து அவருடைய ஊழ்வினை பிரகாரம் வரக்கூடியது, அவருடைய கர்ம வினை பிரகாரம் வரக்கூடியது. அது நான் அவர் பிறந்து அவர் சாகும்போது கடவுள் மேலே அவருக்கு ஏதோ ஒரு ஈர்ப்பு இல்லாமல் போயிருந்தோம், கடவுள் நம்மளை இப்படி பண்ணிட்டாரு, கடவுளை கும்பிட்டது வீணாகி போச்சு நினைச்சிட்டு கூட அவருக்கு மரணிச்சிருக்கலாம். அவர் அடுத்த பிறவியில் என்ன ஆகிடுவார், கடவுள் இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவார். அந்த மாதிரி அதனால தான் அப்படி கடவுள் இல்லைன்னு சொல்ற அந்த ஒரு தன்மை அவங்களுக்குள்ள உருவாகுதே தவிர மற்றபடி அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இயற்கைன்னு ஒன்று இருக்குன்றதை அவங்க ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். இயற்கைன்னு இல்லைன்னு சொல்ல முடியுமா? இயற்கையுடைய கட்டமைப்பை அவங்க மறுக்க முடியுமா? அப்ப அந்த இயற்கையுடைய கட்டமைப்பை தான் நம்ம கடவுள்னு பார்க்குறோம். நம்ம அதுக்கு ஒரு இயற்கையின் கட்டமைப்புக்கு ஒரு மனம் உண்டு, அதுக்கு ஒரு மனசு உண்டு. நமக்கு எப்படி ஒரு மனசு இருக்குதோ அந்த இயற்கையின் கட்டமைப்புக்கு ஒரு மனசு இருக்குது. அந்த மனசை தான் நாம வந்து கடவுள்னு சொல்றோம். அந்த மனசுன்னு ஒண்ணு கிடையாதுன்னு அவங்க சின்ன ஒரு வேறுபாடு தான் அவங்களுக்கும் நமக்கும், ஒன்றும் பெரிய வேறுபாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்போ ஒரு மனிதனை வந்து அவனுடைய வாழ்க்கையை வந்து சுகமாக போறதுக்கும் இல்லை துக்கமாக போறதுக்கும் சஞ்சலமாக போறதுக்கும் எது அடிப்படை காரணமாக இருக்குதுன்னா அவருடைய செயல் தான் காரணமாக இருக்குது. அவனுடைய முன்வினை செயல், இன்னைக்கு செயல், இந்த ரெண்டுமே சேர்ந்து தான் அவனை வழி நடத்திட்டு இருக்குது. அப்போ இதுதான் காரணமாக தவிர ஒருவர் கடவுளை மறுத்து விட்டு நல்லதே செய்கிறார் என்றால் அவருக்கு ஒரு துன்பமும் இல்லை. அவருடைய பரந்த மனமாக இருக்கிறார் என்றால் அவருக்கு ஒரு துன்பமும் இல்லை. கடவுளை நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. கடவுளை நம்பித்தான் ஆக வேண்டும் என்ற எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. ஆக ஒரு மனிதனுக்கு ஏன் கடவுள் நம்பிக்கையை நாம ஊட்டுறோம் அப்படின்னா அவன் நல்ல செயலுக்கு போயிடுவான் போவான் அப்படின்ற நம்பிக்கைக்காக தான் இந்த நம்பிக்கையை ஊட்டுறோம். அப்ப அந்த நம்பிக்கையே அந்த நம்பிக்கையிலிருந்து வெளியே வந்துட்டு அவனே தன்னிச்சையாக அவன் நல்லது செய்கிறான் அப்படின்னா அது ஒரு தவறு ஒன்றும் கிடையாது. அங்கே வந்து கடவுளை வந்து வணங்கித்தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயமும் கிடையாது. அப்போ ஏன் கடவுளை நம்ம வணங்கணும் அப்படின்னா அது ஒரு நன்மையை விளைவிக்கும், அது ஒரு நல்ல செயலை நோக்கி நம்மளை நகர்த்தும். இதுக்காகத்தான் கடவுளை நம்ம நம்ப வைக்கிறோம். ஆனால் கடவுள் இல்லைன்னு சொல்றவனும் சரி, கோயிலுக்கு போகிற பக்தனும் சரி, யாரும் கடவுளை பார்த்தது கிடையாது. கடவுளை பார்க்கறது அவ்வளோ எளிதான காரியமும் கிடையாது. அது ஒரு தனி படிப்பு மாதிரின்னு வச்சுக்கலாம். நம்ம உங்களுக்கு எளிமையாக சொல்லணும்னா எப்படி நம்ம வந்து ஒரு தொழிலை கற்றுக்கணும்னா ஒரு 5 ஆண்டுகளாவது ஆகும். ஒரு சாதாரணமாக ஒரு டெய்லர் வேலை கற்றுக்கணும்னா கூட ஒரு 5 வருஷம் வேணும். ஒரு ஆட்டோ ஓட்டி கற்றுக்கிறோன்னா குறைஞ்சது ஒரு 2-3 மாசமா தேவைப்படும். நீங்கள் அந்த ஏரியாவெல்லாம் கற்றுக்கணும், ஏரியாவெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அந்த தொழிலை பற்றின எல்லா அறிவும் அடைகிறதுக்குன்னு குறைஞ்சது ஒரு 5 ஆண்டுகள் தேவைப்படும். ஒரு பிழைப்புக்கான ஒரு தொழிலை நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு ஒரு 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் கூட தேவைப்படும் போது இந்த உலகத்தையே படைத்த இறைவனை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு எவ்வளோ பெரிய படிப்பு தேவைப்படுன்றதை நீங்களே வந்து புரிஞ்சுக்கலாம். அப்போ வந்து கடவுள் இருக்கு இல்லை அது வேற விஷயம். ஆனால் செயல் சரியா இருக்கா, செயல் தெளிவா இருக்கா, செயல் உண்மையா இருக்கா, செயல் நேர்மையா இருக்கா, என்னுடைய வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் தூய்மையா இருக்கா, என்னுடைய வார்த்தைகள் நம்பிக்கைக்குரியதா இருக்குதா, இவ்வளவுதான் விஷயம். இது இருந்ததுன்னா நீங்க கடவுளை கூட வணங்க தேவையில்லை. இதுதான் என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை. நன்றி. ஆத்மா வணக்கம்.